எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு வடக்கு பார்த்த திசையில் இருக்குது. இது முன்னாடி ஸ்பேசியஸான வராண்டா ஒன்று. அடுத்து இது ஹால். ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஹாலில் திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு கபோர்டு வசதி அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் தரங்கம்பாடி ரோட்டில் புதுத்தெரு அருகில் மெயின் ரோட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. With attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. இந்த பெட்ரூமில் திங்ஸு வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் இருக்குது. 6 லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். லீஸுக்கு கொடுக்குறாங்க. நிறைய பேர் போக்கியத்துக்கு வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். நல்ல மெயின் ஏரியாவில் இருக்குது. பஸ் ஸ்டாப்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ஸ்கூல் காலேஜ்லாம் ஓரளவு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. டூ வீலர் கார்லாம் நிப்பாட்டுறதுக்கு நல்ல ஸ்பேசிஸான இடமும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இந்த வீட்டுக்கு முன்னாடி நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது ஒரு bedroom with attach toilet, western type டாய்லெட்டோடு இருக்குது. மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமுமே அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. அது இல்லாமல் காமனாகவும் இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் இருக்குது. அடுத்து இது டைனிங் ஹாலு. டைனிங் ஹாலில் வாஷ் பேசின் ஒன்று வச்சுருக்காங்க. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. புதுத்தெரு பஸ் ஸ்டாப்லாம் பக்கத்துலேயே தான் இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியில் தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியில் தொடர்புங்க. இது கிச்சன். கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. கிச்சனுக்கு பக்கத்துலேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. 6 லட்சம் சொல்கிறாங்க. வடக்கு பார்த்த வீடு, 2 BH house, first floor. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.